Hi hello friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா ஷார்ட் செயின்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஷார்ட் அண்ட் லாங் ரெண்டுமே மிக்சடாக பார்க்கலாம். சிங்கிள் ஹூக் டாலர், இந்த மாதிரி சிம்பிளான டாலர் வச்சு வேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ரொம்பவே சூப்பராக இருக்கும். டெய்லி யூஸ்க்கு நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். ரொம்பவே சூப்பரான ஒரு designs, heart and designs, Om dollar, Pillaiyar dollar எல்லாமே மிக்சடாக தான் காமிச்சிருக்கோம். உருவம் வச்சு போடுறவங்க, உருவம் இல்லாமல் போடுறவங்க எல்லாருமே ட்ரை பண்ணலாம். எல்லா டிசைன்ஸும் மிக்சடாக தான் கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா உருவமே நிறைய டிசைன்ஸில் போடுறனால, உருவம் இல்லாமல் நிறைய பேர் கேட்குறனால அதுவுமே மிக்சடாக கொண்டு வந்திருக்கோம். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsappல சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. எல்லாத்துக்குமே நான் இன்ச்சஸும் மென்ஷன் பண்ணிடுறேன். எத்தனை இன்ச் இல்லை செயினோட லென்த் வந்து மென் மென்ஷன் பண்ணிடுறேன். உங்களுக்கு அந்த லென்த்து ஓகே அப்படின்னா நீங்கள் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இல்லை லென்த் வேறு லென்த் அட்ஜஸ்ட் பண்ணி உங்களுக்கு இந்த டாலரில் தேவைப்படுதுனாலும் நீங்கள் ஆல்ரெடி செயின்ஸ் வீடியோஸ் நிறைய போட்டிருக்கோம், அதில் செலக்ட் பண்ணி கூட நீங்கள் அனுப்பி புக் பண்ணிக்கலாம். எல்லாமே டெய்லி யூஸ்க்கு ரொம்பவே பெஸ்ட்டான அஃபோர்டபுளான ப்ரைஸில் வரக்கூடிய கலெக்ஷன்ஸ். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஒரு லிமிடெட் கலெக்ஷன் தான். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச டிசைனை ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். ஒரு சூப்பரான ஒரு கிவ் அவே கிஃப்ட் தான் கொடுக்க போகிறேன். இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த அழகான பிரேஸ்லெட் தான். பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு ஹூக்கோட வந்துடும். இது வந்து rose gold rose gold bracelet தான் இந்த வீடியோக்கு வந்து கிவ் அவே கிஃப்டாக கொடுக்க போகிறோம். எல்லா வீடியோஸ்க்கும் நம்ம வந்து செயின்ஸ், இயரிங்ஸ் தான் கொடுக்குறோம். அதனால டிஃப்ரெண்ட்டாக கொடுக்கலாம் அப்படின்ட்டு இந்த ரோஸ் கோல்டு பிரேஸ்லெட் கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இதை நீங்கள் வின் பண்ணணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணிடுங்க. அழகாக ஒரு கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பிக்கர் மூலமாக ஒரு வின்னரை செலக்ட் பண்ணுவோம். இது வந்து எல்லா சைஸஸுமே யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து அட்ஜஸ்டபிள் தான். இந்த மாதிரி உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பரான ஒரு மாடல். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான விநாயகர் டாலர் தான். நல்லா குட்டி விநாயகர் டாலர் கொடுத்துருக்கோம். சிம்பிளாக குட்டியாக வேர் பண்ணுறவங்களுக்கு இது ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். செயினுமே பார்த்தீங்கன்னா டபுள் லைனில் ஒரு சூப்பரான ஒரு செயின் கொடுத்துருக்கோம். Regular use chain, most wanted, most டிமாண்டடாக போயிட்டு இருக்க செயின். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு செயின் பேட்டர்ன். இது வந்து எப்பவுமே டிமாண்டு தான். ரொம்ப ஃபுல்லாக நிறைய ஸ்டாக் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். நிறைய செயின்ஸ் பண்ணியிருக்கோம். போய் மூவ் ஆகிக்கிட்டே தான் இருக்குது. அதில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான டாலர்ஸை நம்ம போட்டு கொடுத்துட்டு தான் இருக்கோம். நீங்கள் எந்த டாலர் போட்டு வேர் பண்ணாலும் அப்படியே கோல்டில் இருக்க மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. Eighteen inches length, price two thirty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து குட்டியான ஒரு ஹார்ட் இன் டாலர் கொடுத்துருக்கோம். ஹார்ட் இன் டாலரில் ஒரு சூப்பரான ஒரு செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி பட்டு டைப்பில் வரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு செயின் மாடல் வந்துடும். செயினோட லென்த்து டுவெண்ட்டி டூ இன்ச்சஸ் வந்துடும். டுவெண்ட்டி டூ இன்ச்சஸ் லென்த் உள்ள ஒரு செயின். கொஞ்சம் ரொம்ப ஷார்ட்டாக வேணாம், கொஞ்சம் லென்த்தியாக இருக்கணும், கொஞ்சம் கீழே இறக்கமாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த செயின் லென்த் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்பவே பெஸ்ட்டான இருக்கும். ஜ நிறைய பேர் வந்து எயிட்டீன் இன்ச்சஸ் வந்து ரொம்ப கழுத்தை ஒட்டிட்டு இருக்குன்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அவங்களுக்கு இந்த லென்த்தில் யூஸ் பண்ணால் ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். இதோட ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ தேர்ட்டி மட்டும்தான், இரநூத்தி முப்பது ரூபாய் மட்டும்தான்.
Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு கிருஷ்ணர் டாலர் கொடுத்துருக்கோம். கிருஷ்ணர் குழந்தையா இருக்க மாதிரி ஒரு டாலர், ரொம்பவே சூப்பரான ஃபார்மிங் டாலர் இது. ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதுக்கு வந்து நல்ல பட்டை செயின் கொடுத்துருக்கோம். எயிட்டீன் இன்ச்சஸ் பட்டை செயின், ஷார்ட் செயின் இது. ஷார்ட் செயினில் எயிட்டீன் இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். சூப்பரான ஒரு பேட்டர்ன், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான், நூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஹார்ட் இன் டாலர் வச்ச மாடல் தான். ஹார்ட் இன் டாலர்லேயே இந்த மாதிரி பட்டை செயின் கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். எயிட்டீன் இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். உருவம்லாம் வேண்டாம்னு நினைக்கிறவங்க இந்த டாலர் செயின் புக் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். பதினெட்டு இன்ச்சஸ் லென்த் வந்துடும் ஷார்ட் செயின். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சாய்பாபா டாலர் நல்ல குட்டியாக அழகாக கொடுத்துருக்கோம் பாருங்க. நிறைய பேர் வந்து சாய்பாபா டாலர்ஸ் இப்போ நிறைய யூஸ் பண்ணுறதுனால அந்த டாலரும் கொண்டு வந்திருக்கோம். இது வந்து சாய்பாபா டாலர் ஃபார்மிங்கில் கொடுத்துருக்கோம். மைக்ரோ பிளேட்டட் செயின் வந்து மைக்ரோ பிளேட்டட்லாம் வந்துடும். சூப்பரான ஒரு செயின் மாடல். ரெண்டுக்குமே அந்தளவுக்கு உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியாது, பார்க்க அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். Eight eighteen inches length, price just one double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா விநாயகர் டாலர் தான் கொடுத்துருக்கோம். விநாயகர் டாலருக்கு இந்த மாதிரி பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த பாக்ஸ் செயினில் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு பேட்டர்ன். பாக்ஸ் செயினில் வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த செயினுமே நல்லா ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய ஒரு pattern. Just two thirty plus shipping. Forming dollar plus micro plated chain வந்துடும். Eighteen inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து அழகான ஓம் டாலர் கொடுத்துருக்கோம் ஃபார்மிங்கில். அதுக்கு வந்து நல்ல பட்டை செயின் கொடுத்துருக்கோம் பாருங்க. இந்த மாதிரி நல்லா பட்டையாக வரக்கூடிய செயின் மாடல் ஓம் டாலரோட வந்து ஒரே ஒரு ரூபி ஸ்டோன் நடுவில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகான யூனிக்கான ஒரு பேட்டர்ன். ஜஸ்ட் டூ தேர்ட்டி மட்டும்தான், eighteen inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஹார்ட் அண்ட் டாலர் தான். இந்த மாதிரி டபுள் ஹார்ட் அண்ட் வர மாதிரி ஒரு டிசைன், சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதுக்கு வந்து பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். செயினுமே நல்லா திக்காக நல்லா பார்வையாக வரும். டாலருமே வந்து கொஞ்சம் நல்ல பார்வையாக வரக்கூடிய கொஞ்சம் பிக் சைஸ் தான். பிக் சைஸில் வரக்கூடிய சூப்பரான ஒரு பேட்டர்ன். இந்த டிசைன் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. Two fifty plus shipping, eighteen inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு த்ரீ லைன் செயின் தான். மோஸ்ட் வாண்டட் செயின் இது. அகைன் அகைன் ரீஸ்டாக் பண்ணிகிட்டே இருக்கும். அப்படியே கோல்டு லுக்கில் வரக்கூடிய செயின் பேட்டர்ன். அதுக்கு வந்து சூப்பரான ஓம் டாலர் அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இந்த டிசைன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக சேல் ஆகிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ். ஜஸ்ட் டூ செவன்ட்டி மட்டும்தான், இரநூத்தி எழுபது plus shipping, eighteen inches length.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பட்டை செயின் கொடுத்துருக்கோம். நல்ல ப்ராடாக வரக்கூடிய பட்டை செயின். அதுக்கு ஃபார்மிங்கில் சூப்பரான ஒரு விநாயகர் டாலர் கொடுத்துருக்கோம். ரொம்பவே சூப்பரான ஒரு விநாயகர் டாலர் பட்டை செயினில் வந்துடும். இது வந்து ஜென்ட்ஸ் அண்ட் லேடிஸ் ரெண்டு பேருமே யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன், அவ்வளோ அழகாக இருக்கும். இது வந்து செயினுமே நல்ல பட்டையை நல்லா பார்வையாக வரும். ஒரு செயின் வேர் பண்ணாலே நல்லா வந்து கழுத்து நிறைய இருக்கக்கூடிய ஒரு மாடல். பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸாக கொடுக்க போகிறோம். டுவெண்ட்டி டூ இன்ச்சஸ் செயினோட லென்த்து. டாலரே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ த்ரீ இன்ச்சஸ் வந்துடும். அதனால டாலரோட சேர்த்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வந்துடும். Price just three double nine மட்டும்தான், முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து அழகான ஓம் டாலர் தான். இந்த ஓம் டாலருக்கு பார்த்தீங்கன்னா பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். டுவெண்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இருபது இன்ச்சஸ் லென்த்து. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறேன். ஜஸ்ட் டூ டபுள் நைன் மட்டும்தான், இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ரொம்ப யூனிக்கான ஒரு டாலர் தான் பாருங்கள். சூப்பரான ஒரு டாலர், கிருஷ்ணர் டாலர். அதுக்கு வந்து ஹார்டின் பேட்டர்னில் நல்லா திக்கான ஒரு செயின் பேட்டர்ன் அட்டாச் பண்ணியிருக்கோம். செயினுமே நல்லா திக்காக வரும், டாலருமே நல்லா பார்வையாக லுக்காக இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ஃபார்மிங் டாலர். செயினோட லென்த்து டுவெண்ட்டி டூ இன்ச்சஸ், டாலரோட சேர்த்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வந்துடும். Four fifty plus shipping, just four fifty மட்டும்தான். செயின் மட்டுமே நம்ம four fifty three double nine கொடுத்துருக்கோம். டாலரோட சேர்த்து ஜஸ்ட் ஃபோர் ஃபிஃப்டி தான். டாலர் மட்டும் நீங்கள் தனியாக வாங்கினாலே டூ ஃபிஃப்டி ருபீஸ் வரும். கண்டிப்பாக உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட் மேலே ஆஃபரில் வருது, கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் டபுள் ஹார்டின் பேட்டர்ன்லேயே பாக்ஸ் மாடல் செயின் தான். பாக்ஸ் மாடல்லே வந்து கொஞ்சம் நல்லா திக்காக வரக்கூடிய பாக்ஸ் டைப் தான் அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். டுவெண்ட்டி டூ இன்ச்சஸ் லென்த் வந்துடும். Price just three fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஹார்டின் மாடல்லே கீழே வந்து பாதை வச்சு வர மாதிரி மாடல். சூப்பரான ஒரு யூனிக்கான பேட்டர்ன். உங்கள் கிட்ஸு கூட நீங்கள் வேர் பண்ணலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதுக்கு வந்து ரொம்பவே அழகான ஒரு செயின் அட்டாச் பண்ணியிருக்கிறோம். நல்ல தின்னான பாக்ஸ் டைப்பில் வரக்கூடிய ஒரு பட்டை செயின் மாடல். டூ இன் ஒன்னாக யூஸ் பண்ணிக்கலாம். பேக் சைடும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதுவுமே regular moving chain pattern. Wear பண்ணும்போது ரொம்ப சிம்பிளாக நீட்டாக இருக்கும். Just three double nine plus shipping, twenty two inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து அழகான மயில் டாலர் தான். மயில் வேல் டாலர் வித் ஸ்டோனோட வரக்கூடிய பேட்டர்ன் ஃபார்மிங்ல உங்களுக்கு வந்துடும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதுக்குமே வந்து சேம் அதே செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். ரொம்பவே அழகான ஒரு கலெக்ஷன், ரொம்ப நீட்டாக இருக்கும். சேம் கோல்டு லுக்கில் இருக்கும். Best best price just four double nine மட்டும் தான். இது செயின் மட்டும் நீங்கள் தனியாக வாங்கினாலே த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ், டாலர் மட்டும் தனியாக வாங்கினாலே த்ரீ ஹண்ட்ரட் த்ரீ ஃபிஃப்டி வரும். நம்ம ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைன் தான் கொடுக்குறோம். ரெண்டுமே சேர்த்தே சூப்பரான ஒரு கலெக்ஷன். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா ஹார்ட் இன் டாலர் தான். வித் ஏடி ஸ்டோனோட வரக்கூடிய ஹார்ட் இன் டாலர். அதுக்கு வந்து ஹார்ட் இன் பேட்டர்ன்லேயே செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். ரொம்பவே யூனிக்கான ஒரு கலெக்ஷன். டுவெண்ட்டி டூ இன்ச்சஸ் செயினோட லென்த்து, டாலரோட சேர்த்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வந்துடும். Price just four double nine மட்டும்தான்.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு அழகான ஹார்டின் பட்டன் டாலர் தான் ஃபார்மிங்கில் உங்களுக்கு வந்துடும். அதுக்கு மேட்சிங்காக செயினுமே ஃபார்மிங்கில் கொடுத்துருக்கோம். செயின் ப்ளஸ் டாலர் ரெண்டுமே சேர்த்து ஃபார்மிங்கில் கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் காமிச்சது எல்லாமே செயின் மைக்ரோ பிளேட்டரில் வரும், டாலர் மட்டும் ஃபார்மிங்கில் கொடுத்துருந்தோம். இது வந்து செயினுமே ஃபார்மிங்கில் கொடுத்துருக்கோம். ரெண்டுமே செயின் ப்ளஸ் டாலர் ரெண்டுமே ஃபார்மிங்கில் வேணும். அது மட்டும் இல்லாமல் பட்ஜெட்குள்ளே வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த கலெக்ஷன் ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். சூப்பரான ஒரு dollar chain just five fifty மட்டும்தான், ஐநூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். ரெண்டுமே ஃபார்மிங்கில் ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து மயில்வேல் டாலர் தான். மயில்வேல் டாலருக்கு சூப்பரான கொடி பேட்டர்ன் அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த கொடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்மிங்கில் வந்துடும். ஃபார்மிங்கில் கொடி அட்டாச் பண்ணியிருக்கோம். சூப்பரான ஒரு collection. Twenty four inches length, டாலரோடு சேர்த்து டுவெண்ட்டி ஃபைவ் இன்ச்சஸ் வந்துடும். Price just five fifty plus shipping. ரெண்டுமே ஃபார்மிங்கில் வந்துடும். சூப்பரான ஒரு பேட்டர்ன். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு மாடல் தான். இதுவுமே செயின் வித் டாலர் ரெண்டுமே ஃபார்மிங்கில் ஒரு கூடிய ஒரு பேட்டர்ன். ரொம்ப நீட்டாக சிம்பிளாக நீட்டாக இருக்கும். ரெண்டுமே ஃபார்மிங்கில் வந்துடும். Just four ninety plus shipping, twenty four inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து அழகான லக்ஷ்மி அம்மன் டாலர் தான். லக்ஷ்மி அம்மன் டாலருக்கு பாக்ஸ் டைப் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். அதுவுமே பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். ஃபார்மிங்கில் கொடுத்துருக்கோம். டாலர் ப்ளஸ் செயின் ரெண்டுமே ஃபார்மிங்கில் வந்துடும். இதெல்லாம் வந்து ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய most wanted chain and dollar ரெண்டுமே மோஸ்ட் வாண்டட் டிசைன் தான். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரெண்டுமே ஃபார்மிங்கில் வந்துடும். Twenty four inches length, price just five five double nine plus shipping. இது டாலர் மட்டும் நீங்கள் தனியாக வாங்கினாலே த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் வரும். செயின் மட்டும் தனியாக வாங்கினாலும் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். டூ ஃபிஃப்டி ருபீஸ் மேலே உங்களுக்கு ஆஃபரில் வருது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து forming chain with micro plated dollar கொடுத்துருக்கோம். ஹார்ட் இன் மாடலில் உங்களுக்கு வந்துடும். ஹார்ட் இன் செயினே அட்டாச் பண்ணியிருக்கோம். வேர் பண்ணும்போது நல்லா நீட்டாக இருக்கும். எயிட்டீன் இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். செயினோட லென்த்து எயிட்டீன் இன்ச்சஸ், டாலரோடு சேர்த்து ஒன் இன்ச் எக்ஸ்ட்ராவே வரும். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. Just four fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு அழகான ஃபார்மிங் செயின் தான். ரொம்ப அழகாக இருக்கும். டபுள் சைடும் உங்களுக்கு சேம் இதே பேட்டர்ன் வந்துடும். சிங்கிள் சைடு மட்டும் கிடையாது. எப்போவுமே சிங்கிள் சைடு மட்டும் தான் கொடுப்போம். இதில் வந்து ரெண்டு சைடுமே சேம் அதே கட்டிங்கில் உங்களுக்கு வந்துடும். கீழே வந்து ஹார்ட் இன் டாலர் கொடுத்துருக்கோம். ஃபார்மிங்கில் ரொம்ப அழகான ஒரு டாலர் ப்ளஸ் ஃபார்மிங் செயின் அப்படியே அச்சு அசல் கோல்டு மாதிரியே இருக்கும். வித்தியாசமே தெரியாது. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸாக கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. டுவெண்ட்டி இன்ச்சஸ் லென்த் வந்துடும். ப்ரைஸ் ஜஸ்ட் சிக்ஸ் நைன்ட்டி மட்டும் தான். இது செயின் மட்டும் தனியாகவே சிக்ஸ் நைன்ட்டி போட்டிருப்போம். இந்த வீடியோவில் இந்த டாலரோட சேர்த்தே ஜஸ்ட் சிக்ஸ் சிக்ஸ் நைன்ட்டி மட்டும்தான். டாலர் மட்டும் நீங்கள் தனியாக வாங்கினாலே ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா லோட்டஸ் பேட்டர்ன் செயின் தான். லோட்டஸ் பேட்டர்ன் செயினுக்கு இந்த ஹார்ட் இன்ல ஓம் டாலர் கொடுத்துருக்கோம். லோட்டஸ் பேட்டர்ன்லேயே உங்களுக்கு தின் சைஸ், இது ரொம்ப திக் சைஸ் கிடையாது, ரொம்ப தின் சைஸ் கிடையாது, ஒரு நார்மல் சைஸில் வேர் பண்ணிக்கலாம். ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு collection. Eighteen inches length, price five fifty plus shipping. Forming chain with dollar ரெண்டுமே ஃபார்மிங்கில் வந்துடும். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா வேல் வித் பீகாக் மாடல் தான். இதுக்கு வந்து நல்ல திக்கான லோட்டஸ் மாடல் கொடுத்துருக்கோம். ஃபார்மிங்கில் நல்ல திக்காக வரக்கூடிய லோட்டஸ் பேட்டர்ன் செயின் அட்டாச் பண்ணியிருக்கிறோம். நல்ல திக்காக பார்வையாக இருக்கும். இதோட price five ninety plus shipping, eighteen inches length short chain. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு ஹார்ஸ் மாடல் தான். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இதுக்குமே ஃபார்மிங்கில் ஒரு மீடியம் சைஸ் திக்னஸில் உள்ள ஒரு செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். Lotus model chain gents and ladies எல்லாருமே யூஸ் பண்ணலாம். ஒரு சூப்பரான ஒரு pattern, just five ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஊன் டாலருக்கு இந்த பாக்ஸ் டைப் செயின் கொடுத்துருக்கோம். ஜென்ஸ் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதை புக் பண்ணிக்கலாம். ஃபார்மிங்கில் வந்துடும். செயின் டாலர் ரெண்டுமே ஃபார்மிங்கில் வந்துடும். சூப்பரான ஒரு collection, best best offer price five ninety plus shipping, twenty inches length. Next model பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான விநாயகர் டாலருக்கு பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த பாக்ஸ் செயின் பார்த்தீங்கன்னா ஃபார்மிங்கில் வந்துடும். ஃபார்மிங்கில் கொடுத்துருக்கோம். ரெண்டுமே உங்களுக்கு ஃபார்மிங்கில் வந்துடும். செயின் ப்ளஸ் டாலர் ரெண்டுமே ரொம்ப யூனிக்காக ஃபார்மிங்கில் வரக்கூடிய collection. Just four ninety plus shipping, eighteen inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து கிருஷ்ண டாலர் தான். அழகான புல்லாங்குழல் ஊதுற மாதிரி ஒரு கிருஷ்ணா டாலர். அதுக்கு வந்து ஃபார்மிங்கில் இந்த ரிங் டைப் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். ரொம்பவே அழகாக இருக்கும். செயின் வந்து நல்லா பார்க்க நல்லா பார்வையாக இருக்கும். அதுக்கு குட்டியாக ரொம்ப யூனிக்கான ஒரு டாலர் தான் அட்டாச் பண்ணியிருக்கோம். ரெண்டுமே ஃபார்மிங்கில் வரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன். அச்சசல் அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். Eighteen inches length, price just six fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு அழகான வேல் டாலர். அதுக்கு பார்த்தீங்கன்னா சுந்தரி பேட்டர்ன்லேயே நல்ல ப்ராடாக வரக்கூடிய செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். நல்ல ப்ராடாக வரும் இந்த செயின். நல்ல ஹெவியாக ப்ராடாக வரக்கூடிய ஷார்ட் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். எயிட்டீன் இன்ச்சஸ் லென்த்தில் அவ்வளோ அழகான ஒரு ஷார்ட் செயின் மட்டும் போட்டாலே கூட உங்களுக்கு நல்ல பார்வையாக இருக்கும். கழுத்து நிறைய நல்ல பார்வையாக இருக்கக்கூடிய ஒரு மாடல். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு பேட்டர்ன். செயினோட லென்த் எயிட்டீன் இன்ச்சஸ் வந்துடும். ப்ரைஸு ஜஸ்ட் செவன் நைன்ட்டி மட்டும்தான். இந்த டாலர் மட்டுமே த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வரும் தனியாகவே. செயின் மட்டும் நீங்கள் தனியாக வாங்கினாலே செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். தௌசண்ட் ருபீஸ் ஒர்த்துள்ள ஒரு செயின் ஜஸ்ட் செவன் நைன்ட்டி மட்டும்தான். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து வேல்லே கொஞ்சம் பெரிய சைஸ் இந்த மாதிரி லோட்டஸ் டிசைன் வந்து வரக்கூடிய வேல் டாலர் தான். இதுக்கு வந்து ஹார்ட் இன் மாடல் பட்டு செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். இது வந்து டபுள் சைடும் சேம் ஒரே பேட்டர்ன் வந்துடும். சிங்கிள் சைடு மட்டும் கிடையாது, ரெண்டு சைடுமே சேம் அதே ஹார்ட் இன் டிசைன் வந்துடும். ரொம்பவே அழகான ஒரு டிசைன். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப யூனிக்கான ஒரு பேட்டர்ன். ரெண்டுமே ஃபார்மிங்கில் வந்துடும். செயின் ப்ளஸ் டாலர் ரெண்டுமே ஃபார்மிங்கில் வந்துடும். செயின் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி இன்ச்சஸ் லென்த் வந்துடும். டாலரோட சேர்த்து டுவெண்ட்டி த்ரீ இன்ச்சஸ் வந்துடும். ஜஸ்ட் செவன் நைன்ட்டி மட்டும்தான். எழுநூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். ஜென்ட்ஸ் லேடிஸ் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். ஜென்ஸுக்கெலாம் கூட இந்த மாடல்ஸ்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படியே பார்க்க கோல்டு மாதிரியே நல்லா ப்ராடாக இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இதில் உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsappல சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சூப்பராக அப்படியே கோல்டு மாதிரியே வியர் பண்ணக்கூடிய கலெக்ஷன்ஸ். ஃபார்மிங்கும் கொடுத்துருக்கோம், மைக்ரோவும் கொடுத்துருக்கோம். எல்லாமே ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.